Hi wife, like yes, well. we thisijα, ் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா வள்ளியூர் வள்ளியூர்லேருந்து மிக அருகாமையில் அதாவது வள்ளியூர்லேருந்து ஒரு பத்து பதினெண்டு பதிமூணு கிலோமீட்டர் உள்ளே வரோம் சித்தூர் போடிய வழியில் தங்கையும் ஜங்க்ஷன் அந்த இடத்துல தான் ஒரு ஏக்கர் சேல்ஸுக்காக வந்திருக்குங்க இந்த நிலத்தோட ரெண்டு பக்கமும் பாதை வருது ஒரு ஏக்கருக்கு பனிரெண்டு லட்சம் ரூபாய் ஒரு செண்டோட விலை பனிரெண்டாயிரம் ரூபாய் இந்த மாதிரி ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் எல்லாம் வந்து வாரது வந்து எப்பவுமாவது ஒரு கலாம் வரும் அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் நிசாரமாக கிடைக்கும் எப்பவும் கிடைக்கும் ஒரு ஏக்கர் அப்படிங்கும்போது நாம் அதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம பயன்படுத்திடணும் அதுவும் இந்த மாதிரி விலையில் ஒரு ஏக்கர்னாலே உங்களுக்கு விலை வந்து ரொம்ப அதிகமாயிரும் ஆனால் இது ஒரு ஏக்கர் வந்து நமக்கு நியாயமாக தான் வந்துருக்குது அருகில் வீடுகள் இருக்குது சுற்றிலும் பார்த்தா விவசாயம் வேறு நடந்துகிட்டு ஒரே ஒரு கையெழுத்து தான் ஒரு கையெழுத்துல வந்து உங்களுக்கு ஃபோர் வே இருக்குது பாருங்க நம்முடைய வள்ளியூர் வே அந்த வேலிருந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு கிலோமீட்டர் உள்ளது இது வந்து உங்களுக்கு கூடுதலாக ஒரு ஏக்கர் கூட வேணும் அப்படின்னா நீங்க இதோடு சேர்த்து ஒரு ஏக்கர் அதிகமாக வாங்கிக்கலாம் அப்படி நீங்க ஒரு ஏக்கர் அதிகமாக வாங்கும்போது உங்களுக்கு இதுலேயும் கொஞ்சம் குறைவாக கிடைக்கிறதுக்கு விலை கொஞ்சம் குறையதுக்கு வாய்ப்பு உண்டு ஸோ உங்களுக்கு தேவையானால் இப்போ ஒரு ஏக்கர் வந்து ரெண்டு பக்கம் பாதம் உங்களுக்கு வரும் அந்த மாதிரி தான் இந்த இடம் இப்போ அமைஞ்சிருக்குது இதனோடு சேர்த்து ஒரு ஏக்கர் வேணும்னா வாங்கிக்கலாம் இல்லை இந்த ஒரு ஏக்கர் வாங்குதா இருந்தால் ஏற்கனவே சொன்ன அந்த விலை அதிகமாக ஒரு ஏக்கர் வாங்கும்போது கொஞ்சமாக ஒரு குறையதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது ஆனால் நல்ல செம்மண் நிலம் விவசாயத்துக்கு பெஸ்ட் இடம் ஸோ அந்த மாதிரி ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் எப்பவும் கிடைக்காது ஸோ அதனால் உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க இடத்த கொண்டு காணிக்கிறேன் வெளியில் அட்ஜஸ்ட் பண்ணலாம் மிஸ் பண்ணிடுறாங்க நல்ல ஒரு வாய்ப்பான ஒரு இடம் தேவையானால் கால் பண்ணுங்க தேங்க் யூ